குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பென்னாகரம் புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டுமான பணிகள் 4 கோடி ரூபாய் மதிப்பில் நடந்து வருகிறது. 80% பணிகள் முடிந்த நிலையில் பஸ் ஸ்டாண்ட் நுழைவாயில் தூண், நிழற்குடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. DMK எம்பி மணி தலைமையில் பூமி பூஜை செய்ய திமுகவினர் திட்டமிட்டனர். இதை அறிந்த பாமகவினரும் அங்கு திரண்டனர். பென்னாகரம் பாமக எம்எல்ஏ ஜிகே மணி தொகுதி நிதியிலிருந்து 39 லட்சம் மதிப்பில் இப்பணிகளுக்கு பேரூராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி கோரி உள்ளோம். அனுமதி கிடைக்காத சூழலில் எப்படி பூமி பூஜை போட முடியும் என வாக்குவாதம் செய்தனர். இருதரப்புக்கும் வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு கட்சியினரையும் சமாதானப்படுத்தி கலைந்து போக செய்தனர். புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்படாமல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது.